இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் என்பது ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முடிவடைந்த நிலையில் அந்த தொடரை ஏற்கனவே இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி இழந்திருந்தது. அதாவது ஒருநாள் தொடரை ஆஸ்திரேலிய அணிதான் கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில்தான் ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி அதற்கு பழிதீர்க்கும் விதமாக ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை கைப்பற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் டி டுவெண்டி தொடரில் களமிறங்கியது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றிகளை குவிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் முதல் டி டுவெண்டி போட்டி தொடங்கி இந்திய அணி சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது. ஆனால் அந்த போட்டி மழையால் தடைப்பட்டு எந்த ரிசல்ட்டும் இல்லாமல் போட்டி மழையால் நிறுத்தப்பட்டு விட்டது. அதன் பிறகு சரி, இரண்டாவது டி டுவெண்டி போட்டியிலாவது இந்திய அணி வெற்றியை பெற்றுவிடும் என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் நேற்றைய தினம் இரண்டாவது டி டுவெண்டி போட்டியும் நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி வழக்கம் போல டாஸை இழந்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய நேர்ந்தது. அப்படியாக பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில் பத்து பந்துகளை எதிர்கொண்டு வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட்டாகி இந்திய அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தார். இவரை தொடர்ந்து அடுத்ததாக களமிறங்கிய சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, அக்சர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, சிவம் தூபே என அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். இதனால் ஹர்ஷித் ராணா மட்டுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி முப்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவரை தவிர்த்து பார்த்தால் அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதிலும் இந்த போட்டியில் சஞ்சு சாம்சன் வெறும் இரண்டு ரன்களிலும், சூரியகுமார் யாதவ் ஒரு ரன்னிலும், திலக் வர்மா ரன்கள் ஏதும் எடுக்காமலும், அக்சர் பட்டேல் வெறும் ஏழு ரன்களிலும், அதனைத் தொடர்ந்து சிவம் தூபே வெறும் நான்கு ரன்களிலும் என இப்படியாக மிக மிக குறைந்த ரன்கள் எடுத்து மொத்தமாக இவர்களது விக்கெட்டை பறிகொடுத்திருந்தனர். இதனால் இருபது ஓவர்களுக்கு முன்பாகவே சரியாக பதினெட்டு புள்ளி நான்காவது ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்திய அணி நூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனால் இந்த இலக்கு என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு மிகவும் எளிதான இலக்காகத்தான் பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்காது. அப்படியே பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தாலும் முதலில் பேட்டிங் பிடிக்கும் அணிக்குத்தான் அது கடினமாக இருக்கும். ஏனென்றால் இந்த பிச்சின் தன்மை என்பது முதல் பாதியில் பந்து வீச்சுக்கு சாதகமாகவும் அடுத்த பாதியில் பேட்டிங்கிற்கு சாதகமாகவும் தான் இருக்கும். இதை புரிந்து கொண்டுதான் டாஸை வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது.
பின்னர் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி என்னதான் அவ்வப்போது விக்கெட்டுகளை இழந்தாலும் கூட வெறும் பதிமூன்று ஓவர்களிலேயே நூற்றி இருபத்தாறு ரன்களை எடுத்து இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டது. மேலும் இந்திய அணியின் இந்த ஒரு தோல்வி என்பது இந்திய ரசிகர்களுக்கு மேலும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஏனென்றால் இந்த அதிகாரப்பூர்வ டி டுவெண்டி போட்டிகள் தொடங்குவதற்கு முன்பு நடைபெற்ற பயிற்சி ஆட்டங்கள் அனைத்திலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றிகளை குவித்து வந்தது. அப்படி இருக்கும்போது அதிகாரப்பூர்வ டி டுவெண்டி போட்டியில் எதற்காக இந்திய அணி இப்படி ஒரு மோசமான தோல்வியை தழுவியது என்ற அதிருப்தி என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்திய பயிற்சியாளர் கௌதம் gambhir செய்த சில முக்கியமான தவறுகள்தான் இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது சிவம் தூபே களமிறங்குவதற்கு முன்பாகவே ஹர்ஷித் ராணாவை பேட்டிங் செய்ய களமிறக்கி இருந்தார் கௌதம் gambhir. ஹர்ஷித் ராணாவை பொறுத்தவரையில் ஒரு பவுலர், ஆனால் சிவம் தூபே பேட்ஸ்மேன். ஆகவே சிவம் தூபேக்கு முன்பாகவே ஹர்ஷித் ராணாவை களமிறக்கிவிட்டார் கௌதம் gambhir. இந்த ஒரு முடிவை கௌதம் gambhir தான் எடுத்திருக்கிறார் என்பதை காம்பீரே கூறியிருந்தார். அதேபோல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான இந்த ஒரு பிச்சில் ஹர்ஷ்தீப் சிங் உள்பட ஃபாஸ்ட் பவுலர்களை களமிறக்காமல் குல்தீப் யாதவ் போன்ற சுழற்பந்து வீச்சாளர்களை அதிகமாக களமிறக்கி இருந்தார் கௌதம் gambhir. இதனால் இந்த ஒரு விஷயமும் இந்திய அணி தோல்விக்கு மிக முக்கிய காரணமாகவும் பார்க்கப்பட்டது. அதே சமயம் இந்த போட்டி முடிந்து தோல்வி குறித்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் இந்திய அணி விவாதித்துக் கொண்டிருந்த போது இந்திய வீரர்களுக்கும் இந்திய பயிற்சியாளர் கௌதம் காம்பீருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக ஹர்ஷ்தீப் சிங்கிற்கும் கௌதம் காம்பீருக்கும் இடையே திடீரென வாக்குவாதம் முற்றியதாகவும், ஆனால் அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது என்ற முழு தகவலும் இதுவரை வெளிவரவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இந்த வாக்குவாதத்தின் போது கௌதம் gambhir தாக்கப்பட்டதாகவும் கூட சில செய்திகள் இருக்கிறது. இந்த ஒரு செய்திதான் தற்போது இந்திய கிரிக்கெட் உலகில் பரபரப்பையும் ஏற்படுத்திவிட்டது. மேலும் கௌதம் காம்பீரின் தவறான முடிவுகளால் தான் இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வியடைந்தது என்ற தகவல் ரசிகர்களுக்கு தெரிய வந்த பிறகு இந்திய ரசிகர்கள் பலரும் கௌதம் காம்பீருக்கு எதிராக அவர்களது கொந்தளிப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதிலும் டெல்லி போன்ற முக்கியமான நகரங்களில் கௌதம் காம்பீருக்கு இறுதி சடங்கு செய்வது போலவும் போராட்டங்களை நடத்தி ரசிகர்களின் எதிர்ப்புகளை காட்டி வருகின்றனர். ஒரு சிலரோ கௌதம் gambhir இறந்துவிட்டார் என்று கூட சமூக வலைதளங்களில் அவர்களது கருத்துக்களை கடுமையாக வெளிப்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இப்படியாக இந்திய அணி தோல்வி குறித்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஏற்பட்ட மோதலில் சுப்மன் கில்லும் கூட கௌதம் காம்பீருக்கு எதிராக நடந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ஏனென்றால் என்னதான் இந்திய கேப்டனாக சுப்மன் கில் இருந்தாலும் முக்கியமான முடிவுகளை சுப்மன் கில்லால் எடுக்க முடியவில்லை என்றும் கௌதம் gambhir தான் நிறைய முடிவுகளை எடுக்கிறார் என்றும் சுப்மன் கில் தரப்பிலும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படியாக கடுமையான மோதல்களில் ஈடுபடாமல் அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிப்பதுதான் இந்திய அணியின் அடுத்தடுத்த வெற்றிகளுக்கும் வழிவகுக்கும். ஆனால் இப்போது இந்திய அணி வீரர்களும் இந்திய அணி பயிற்சியாளர்களும் இப்படி மோதிக்கொள்வது என்பது கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளிலும் இந்திய அணிக்கு மைனஸாகத்தான் மாறப்போகிறது. மேலும் சமீபகால இந்திய அணியின் செயல்பாடுகள் என்பது நன்றாகத்தான் இருந்து வருகிறது. அதற்கும் மிக முக்கிய காரணம் கௌதம் gambhir எடுத்த இத்தகைய முடிவுகள்தான் என்பதையும் இந்த இடத்தில் மறுக்க முடியாது. மேலும் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட வீரர்கள் சிறப்பாகத்தான் விளையாடி வருகின்றனர். ஆனால் இவர்கள் எந்த வரிசையில் வழக்கமாக இறங்குவார்களோ அந்த வரிசையில் இறக்கிவிடாமல் இவர்களது வரிசையை மாற்றுவதால் தான் இவர்கள் இப்படியாக திணறுகிறார்கள். ஆகவே இந்த ஒரு தவறையும் இந்திய அணி கேப்டனாக இருந்தாலும் இந்திய அணி பயிற்சியாளராக இருந்தாலும் உடனே பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். மேலும் தற்போது இருக்கும் இந்திய அணி என்பது மிகவும் பலம் வாய்ந்த இந்திய அணிதான். அதை சரியாக வழிநடத்த தவறுவதால் மட்டுமே சில தோல்விகளை சந்திக்க நேரிடுகிறது. அது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலியா போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான் அணிக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் விளையாடும் போது இந்திய அணி இன்னமும் கவனமாக விளையாட வேண்டும். அப்படி இருக்கும்போது இது போன்ற பிரச்சனைகளை மையப்படுத்தாமல் அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான யுக்திகளை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் நடந்த மோதல் என்பது கௌதம் கம்பீருக்கு மிகப்பெரிய அவமானமாகவும் மாறியிருக்கிறது. இதனால் இந்த தொடரின் பாதியிலிருந்தே இவர் பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதற்கும் கூட வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. அப்படி இவர் பாதியில் விலகும் பட்சத்தில் மீண்டும் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக இந்த ஒரு டி டுவெண்டி தொடருக்காக மட்டுமே ராகுல் டிராவிட் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்கள் டி டுவெண்டி டெஸ்ட் போட்டிகளில் இருந்த போதெல்லாம் ராகுல் டிராவிட்டின் பயிற்சி என்பதுதான் இந்திய அணிக்கு பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தது என்று ரோஹித் சர்மாவே நிறைய இடங்களில் கூறியிருக்கிறார். ஆகவே அதை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போது மட்டும் கௌதம் gambhir இந்திய அணி பயிற்சியாளர் பதவியில் இருந்து விலகினால் அந்த இடத்திற்கு ராகுல் டிராவிட் வருவது என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது.